ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 86வது பாடல் பொது மகளிரை நம்புதல் அறவேண்டி பாடியது. மஞ்சு எனும் குழலும் பிறையம்பொரு வங்களும் என் சிலையும் கணையம் கயல் வண்டு புண்டரிகங்களையும் பழி சிந்து பார்வை மண்டலஞ்சுழலும் செவியம் குழை தங்க வெந்தரளம் பதியும் பலும் மண்டு அலம் திகழும் கழுகம் சிறு கண்டம் மாத கஞ்சுகம் குரலும் கழை அம்புய கொங்கை செங்கிரியும் பவழம் பொறி கந்த சந்தனமும் பொலியும் துகில் வஞ்சி சேரும் கஞ்ச மண்டொளிரெண்டிர சம்புகு கண் படந்திடரும் பயனும் தொடை கண் கைவும் சரணம் செயல் வஞ்சரை நம்புவேனோ. சஞ்ச சஞ்சகனம் சகடுண்டுடு டுண்டு டிந்திமி தந்துமுதுண்டுடு தந்த நந்தன திந்திமி சங்குகள் பொங்கு தாரை அம்புவின் குமரன் புலவன் பொரு கந்த நென்றிடு துந்துமியும் துவ தங்க ரங்கொளியும் குடையும் திசை விஞ்சவே கண் அஞ்ச வஞ்ச சுரந்திரலும் குவடு அன்றடங்களும் வெந்து பொருந்திட அண்டரெந்திரனும் சரணம் புக என்ற வேலே அம்பையும் தன்னரம்பை குறிஞ்சியின் மங்கை அங்குடில் மங்கையொடும்புடன் அண்டரும் தொழும் செந்திலில் இன்புறும் தம்பீரானே. கண்கையம் சரணம் செயல் வஞ்சரை நம்புவேனோ அண்டரும் தொழு செந்திலில் இன்புறும் தம்பிரானே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சஞ்ச சஞ்ச கனஞ்சக டுண்டுடு டுண்டுதி திந்திதி டண்டமன டுண்டுடு தந்தன திந்திமி என்ற சத்தத்துடன் சங்குகளும் தாரைகளும் சிவகுமாரன் புலவர் கோமான் போரில் வந்த கந்த பெருமான் என்று கூவி ஒலிக்கும் பேரிகைகளும் கொடிகளும் ஒலி செய்யும் குடைகளும் திசைகளில் மிகுதியாக விளங்க அவைகளை பார்த்து அஞ்சிய சூரசேனை கூட்டங்களும் கிரௌஞ்ச மலையும் அனைத்தும் அந்நாளில் வெந்து பொடியாகுமாறு தேவர்களும் இந்திரனும் அபயம் புக அருளிய செவ்வேள் பரமனே, தாமரையும் வாழையும் உள்ள மலையில் வாழ்கின்ற வள்ளி அம்மையுடனும் உலகில் மங்கையாகிய தெய்வயானை அம்மையாருடனும் திருச்செந்தூரில் தேவர்கள் வணங்கும்படி இன்புற்று எழுந்தருளிய தனிப்பெரும் தலைவரே, மேகம் போன்ற கூந்தலும் பிறைமதி போன்ற புருவங்களும் அம்பு போன்ற கண்களும் கண்டவர் மனம் சுழலும்படியாக விளங்கும் காது குழைகளும் வெண்முத்து போன்ற பற்களும் பாக்கு போன்ற கழுத்தும் கிளி போன்ற மழலை குரலும் மூங்கில் போன்ற தோள்களும் மனம் பொருந்திய சந்தன பவள மாலை அணிந்த தனங்களும் அழகிய ஆடையும் கொடி இடையும் வாழை போன்ற தொடையும் கண் கை கால் இவைகளும் கொண்டு செயல் புரியும் வஞ்சகம் நிறைந்த பொது மகளிரை அடியேன் நம்பி உழலா வண்ணம் காத்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். மீண்டும் மீண்டும் பிறப்பை உண்டு பண்ணும் பொதுமகளிரைக் கண்டு மயங்குதல் கூடாது என அறிவுறுத்துகிறார். சம்புகுமாரன் என்பதற்கு ஆன்மாக்கள் விரும்புவதும் துக்க நீக்கமும் சுகத்தை தருபவரும் என்று பொருளாகும். முருகப்பெருமான் புலவர்களுக்கு தலைவன். அவனை வணங்கினால் புலமைத்திறன் வளரும். குடில் என்றால் ஆகாயம் என பொருள்படும். வள்ளி தேவி இச்சாசக்தி, தெய்வயானை கிரியாசக்தி, வேல் ஞானசக்தி இம்மூன்றையும் முருகப்பெருமான் கொண்டிருக்கின்றான். அறிவு, இச்சை, செயல் என மூன்றும் ஆன்மாக்களுக்கு பொருந்துமாறு இறைவன் அவற்றோடு பொருந்தியுள்ளான் என்பது பொருள். அசுரகுல காலரே, திருச்செந்தூரில் வாழும் முருகனே, மகளிரது மாயையில் விழாது காத்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல இறைவனை பற்றி பிறவிப்பிணையிலிருந்து அகல முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.